வணக்கம். இன்றைய மாவட்ட செய்திகள்.
வார்த்தை சொன்னா என்ன கெட்டு போயிடும் உங்களுக்கு? அவ்வளோ பிரஸ்டேஜ். இவங்க எல்லாம் திறக்கக்கூடாது தண்ணிய, இவங்க எல்லாம் தொடக்கூடாது. வெறி பிடிச்சு போய் கிடக்குதுங்க அந்த துறை. ஒரு அயோக்கிய பேங்க் பொதுப்பணி தலைவன் உட்காந்துருக்கான்.
Chembarambakkam ஏரியிலிருந்து 500 கன அடி உபரி நீர் திறந்துவிடப்பட்டுள்ளது. இதை காங்கிரஸ் மாநில தலைவர் SelvapPerunthagai MLA அதிகாரிகளுடன் சென்று ஆய்வு மேற்கொண்டார். ஆய்வுகளை முடித்த பின் பொதுப்பணித்துறை அதிகாரி தனசேகரனை வரவழைத்து SelvapPerunthagai வசைபாடினார்.
ஒரு மக்கள் பிரதிநிதிகிட்ட சேர்மனுக்கு தெரியல, மந்திரிக்கு தெரியல, எம்எல்ஏ எனக்கும் தெரியல, எம்பிக்கும் தெரியல, நீங்களே திறந்து விடுறீங்கன்னா எப்படி சார் அது? இந்த துறை வந்து அரசு துறை தானே, நீர்வளத்துறை அரசு துறை. மக்கள் பிரதிநிதிகிட்ட ஒரு வார்த்தை சொன்னால மரபுன்னா காலங்காலமா எப்பவுமே சொல்லு. நானும் ஒரு 3 வருஷம் திறந்து விட்டுருக்கேன். போன வருஷமா சொல்லாம கொள்ளாம திறந்துட்டீங்க. தப்பு கிடையாது, நீங்க தரங்க. நீங்களே வந்து ஆட்சியாளர்களா நீங்களே மக்கள் பிரதிநிதியா மாறுங்க. அது வந்து மக்கள் நல்ல சரி. இப்ப நான் தானே இப்ப ஊர் ஊரா போக போறேன். திறந்துட்டாங்க, 500 அடி திறந்துருக்காங்க. கொஞ்சம் கவனமாக இப்ப எல்லா ஊருக்கும் போக போறேன். 12-13 ஊர் ப்ரோக்ராம் போட்டு இப்ப போக போறேன். இதெல்லாம் தப்பு இல்லை, இது சொல்லணும் இல்லை. இது நீங்களே மக்கள் பிரதிநிதி ஆகிட்டா பிறகு கவர்மெண்ட் அதிகாரிகளை கவர்மெண்ட் ரன் பண்ணிடலாமே. உங்க துறை யார் கட்டுப்பாட்டுல இருக்குன்னு தெரியல. பூசணிக்காய் உடிக்கிறீங்க, பூஜை போடுறீங்க, தேங்காய் உடிக்கிறீங்க. மக்கள் பிரதிநிதிக்கு ஒரு சேர்மன் இருக்காரு, இங்க ஒரு ஒன்றிய செயலாளர் இருக்காரு, ஒரு எம்எல்ஏ எம்பி இருக்காங்க. ஒரு வார்த்தை சொன்னா என்ன கெட்டு போயிடும் உங்களுக்கு? அவ்வளோ பிரஸ்டேஜ். இவங்க எல்லாம் திறக்கக்கூடாது தண்ணிய, இவங்க எல்லாம் தொடக்கூடாது. வெறி பிடிச்சு போய் கிடக்குதுங்க அந்த துறை. ஒரு அயோக்கிய பேங்க் பொதுப்பணி தலைவன் உட்காந்துருக்கான்.
சென்னை கோயம்பேடு சுற்றுவட்டார பகுதிகளில் கடந்த 2 நாட்களாக கனமழை கொட்டுகிறது. இதனால் கோயம்பேடு மெட்ரோ ரயில் நிலைய ரோடு முழுவதும் கழிவுநீர் தேங்கியுள்ளது. மழைநீர் வடிகால்கள் அனைத்திலும் அடைப்பு ஏற்பட்டு தண்ணீர் வெளியேறாததால் ரோட்டில் கழிவுநீர் ஆறாக ஓடுகிறது. கழிவுநீர் கடும் துர்நாற்றம் வீசுவதால் வாகன ஓட்டிகள் மற்றும் பொதுமக்கள் மூக்கை மூடி செல்கின்றனர். நோய் பரவும் அபாயம் ஏற்பட்டுள்ளதால் கழிவுநீரை மின் மோட்டார்கள் மூலம் அகற்ற வேண்டும் என மக்கள் வலியுறுத்தினர். மழைநீர் ஒரு சொட்டு கூட தேங்காது என முதல்வர் மற்றும் அமைச்சர்கள் தெரிவித்து வந்த நிலையில் தற்போது சென்னையின் பல பகுதிகள் வெள்ளக்காடாகி கிடக்கிறது.
தீபாவளியை கொண்டாட சென்னை வாசிகள் தங்கள் சொந்த ஊருக்கு கடந்த வாரம் சென்றனர். தீபாவளி முடிந்து சென்னைக்கு திரும்பிய வண்ணம் உள்ளனர். சென்னையில் கனமழை கொட்டும் நிலையிலும் பொதுமக்கள் சென்னையை நோக்கி படையெடுத்து வருகின்றனர். தொடர் மழை, அலைமோதும் கூட்டம் என சென்னை கடும் போக்குவரத்து நெரிசலால் சிக்கி தவிக்கிறது. தாம்பரம் சுற்றுவட்டார பகுதியில் விட்டு விட்டு கனமழை பெய்து வருவதால் பஸ் ஸ்டாண்ட், ரயில்வே ஸ்டேஷன்களில் மக்கள் கூட்டம் அலைமோதுகிறது. ரோடுகளில் கடும் போக்குவரத்து நெரிசலால் மக்கள் அவதிக்குள்ளாகி வருகின்றனர். தென்மேற்கு வங்கக்கடலில் உருவான காற்றழுத்த தாழ்வு பகுதி தீவிர காற்றழுத்த தாழ்வு பகுதியாக நீடிக்கிறது. தவிர தெற்கு அந்தமான் கடல் மற்றும் அதனையொட்டிய பகுதிகளில் வளிமண்டல மேலடுக்கு சுழற்சியும் தென்கிழக்கு அரபிக்கடலில் தீவிர காற்றழுத்த தாழ்வு பகுதியும் நீடிக்கிறது. இதனால் தமிழகம் முழுவதும் மழை வெளுத்து வாங்கி வருகிறது. இன்று பல மாவட்டங்களில் அதி கனமழைக்கான ரெட் அலர்ட்டும் மேலும் சில மாவட்டங்களுக்கு ஆரஞ்ச் அலர்ட்டும் விடுக்கப்பட்டுள்ளது. செங்கல்பட்டு, திருவள்ளூர், காஞ்சிபுரம், விழுப்புரம், கடலூர், கள்ளக்குறிச்சி, தஞ்சாவூர், மயிலாடுதுறை, திருவாரூர், சிவகங்கை, ராணிப்பேட்டை, திருச்சி மாவட்டங்களில் பள்ளி கல்லூரிகளுக்கு விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது. சென்னை, புதுக்கோட்டை, சேலம், பெரம்பலூர், நாமக்கல் ஆகிய மாவட்டங்களில் பள்ளிகளுக்கு மட்டும் விடுமுறை விடப்பட்டுள்ளது. அதேபோல் புதுச்சேரி மற்றும் காரைக்காலிலும் பள்ளி கல்லூரிகளுக்கு விடுமுறை விடப்பட்டுள்ளது. சென்னை கொசுமணி தெரு சூளைமேட்டை சேர்ந்தவர் பழனி, வயது 74. இவரது மனைவி லட்சுமி, வயது 68. வீட்டு வேலை செய்து வருகிறார். இவர்களுக்கு ஒரு மகன் உள்ளார். மகனுடன் ஏற்பட்ட மன வருத்தத்தில் தம்பதியினர் தனியாக வசித்து வருகின்றனர். குடும்ப பிரச்சனையால் பழனி மனநலம் பாதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வருகிறார். நள்ளிரவு வீட்டில் இருந்து பழனி கூவமாற்றின் கரையோரம் நடந்து சென்றார். நிலை தடுமாறி கூவத்தில் விழுந்து உயிருக்கு போராடினார். அக்கம் பக்கத்தினர் போலீஸ் கட்டுப்பாட்டு அறைக்கு தகவல் தெரிவித்தனர். சூளைமேடு SI Sudhakar, ஏட்டு சரத்குமார் மற்றும் காவலர் ஜெயபிரகாஷ் ஆகியோர் ஸ்பாட்டிற்கு வந்தனர். கூவத்தில் கரை புரண்டோடும் தண்ணீரில் போலீசார் குதித்தனர். தண்ணீரில் தத்தளித்த பழனியை போலீசார் உயிருடன் பத்திரமாக மீட்டனர். தொடர்ந்து அரசு ஹாஸ்பிட்டலில் அட்மிட் செய்தனர். அவரது மனைவி லட்சுமிக்கு தகவல் கூறி வரவழைத்தனர். உயிரை துச்சமென மதித்து கோவத்தில் குதித்து பழனியை மீட்ட போலீசாரின் துணிச்சலை பலரும் பாராட்டினர். Chennai police commissioner Arun police குழுவினருக்கு பாராட்டு தெரிவித்தார்.